வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்னைக்கு Zebronics sound bar service பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சவுண்ட் பார் வேலை செய்யாமல் போச்சு, சவுண்டு வராமல் இருக்குது, லைட்டு மட்டும்தான் வருது. இதையெல்லாம் வீட்டிலேயே எப்படி சரி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. முதல்ல பவர் அடாப்டர் கனெக்ஷனு ப்ராப்பராக இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். பல நேரங்களில் லூஸ் கனெக்ஷனாக இருந்தால் சவுண்ட் பார் ஆன் ஆகாமல் இருக்கும். ப்ளக்கு சேஞ்ச் பண்ணி ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த sound bar optical input, H D M I input, aux input எல்லாமே உள்ள மாடல் இது. பேக் சைடில் உள்ள அனைத்து ஸ்க்ரூகளையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பேக்கில் வந்து எஸ்எம்பிஎஸ் அந்த மதர் போர்டு ரெண்டுமே பின்னாடி இருக்கும், மெயினான போர்டு, அது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் வந்து ஜாக் கனெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த சைடில் சின்ன போர்டு இருக்குல்ல, இந்த போர்டில் உள்ள வயரை மாட்டலை அப்படின்னா எந்த விதமுமே ஆன் ஆகாது. ஏன்னா அந்த போர்டிலேருந்து சப்வூஃபருக்கு அவுட்டும் முன்னாடி உள்ள பட்டனுக்கும் உங்களுக்கு ஃபங்க்ஷன் பட்டனுக்குள்ள கனெக்ஷனும் அதிலேருந்து தான் போகுது. அது போக உங்களுக்கு கண்ட்ரோலாகவும் அந்த பிசிபி இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த வயர் மாட்டலைன்னா வேறு எதுவும் செக் பண்ண முடியாது. மற்ற ச ஸ்பீக்கர் வயரெல்லாம் கழட்டி விட்டுக்கலாம் நம்ம. இதில் வந்து எஸ்எம்பிஎஸ் தான் ப்ராப்ளம் ஆகிருக்கு இந்த போர்டில். இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை நம்ம எப்படி செக் பண்ணுறது, அதே மாதிரி இதை எப்படி சரி பண்ணுறதுன்றா நம்ம ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் தடவை தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம வீடியோ ஃபுல்லாமே தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐசி வந்து சப்புக்கும் ஒரு ஐசி வந்து லெஃப்ட் ரைட்டு சேனலுக்காக போட்டிருப்பாங்க. நம்ம மல்டிமீட்டரில் டயோடு ரேஞ்சில் வச்சுட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். எப்படி செக் பண்ணலாம்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணிட்டு வரணும். முதல்ல சப்ளை இன்புட்டு முதல்ல செக் பண்ணணும். அது எதுவும் ஷார்ட்டாக ஷார்ட் காட்டுதான்னு பார்க்கணும். ஷார்ட் காட்டல அப்படின்னா அடுத்தது வந்து ஃபியூஸ் எதுவும் ஓப்பன் ஆகிருக்கான்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் வந்து இதில் வந்து பெருசாக போட்டிருக்க மாட்டாங்க, சின்னதாக ஒரு நம்ம கெப்பாசிட்டி மாதிரியே தான் போட்டு போட்டிருப்பாங்க. இந்த கெப்பாசிட்டி வேறு ஃப்ரிட்ஜில் ரெக்டிஃபையர் எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஷார்ட் காட்டுதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் மெயின் கெப்பாசிட்டி செக் பண்ணுறோம், ஷார்ட் எதுவும் காட்டலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் எதுவும் ஷார்ட் இருக்கான்னு மெயினாக இருக்கான்னு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சா அதுலேயும் எதுவும் ஷார்ட் எதுவும் இல்லை, ஸ்பேர் எதுவும் ஷார்ட் ஆகலை. அப்படின்னும் போது இது வந்து ஆனால் ஃபீஸ் மட்டும் ஓப்பன் ஆகிருக்கு. அதை ஃபீஸ் போடுறதுக்கு முன்னாடி வேறு எந்த ஷார்ட்டு எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம மாட்டணும். எல்லா சப்ளையுமே கொஞ்சம் தரவாக செக் பண்ணிக்கணும். எந்த லைனும் உங்களுக்கு ஷார்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா ஃபீஸ் போட்டாலும் மறுபடியும் திரும்ப போயிடும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பிசிபி சர்வீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மெயினான நம்ம சேஃப்டி ஃபஸ்ட்டு முக்கியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசிபியில் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் மார்க் போட்டிருப்பாங்க.
அந்த ஒயிட் கலர் லைன் போட்டது எல்லாமே இன்புட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை வோல்டேஜ். இதில் கை வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் வைக்கணும். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்ம பாலிஸ்டர் கெப்பாசிட்டி, அதாவது டிஸ்க் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த இது பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ஷார்ட் ஆகிருக்கு. அது வந்து நம்ம பவர் சப்ளையில் இன்புட் ஆகிற இடத்துல இருக்கும். மெயின் ஜாக் சொருகிற இடத்துலேருந்து ஒரு காயிலு, காயிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்க்கு போட்டுட்டு தான் அடுத்தது வந்து என்டிசி போட்டிருப்பாங்க. இதை தாண்டி அதுக்கப்புறம் தான் நம்ம சப்ளை வந்து ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபயருக்கே போகும். அது ஃபீஸ் ஓப்பன் ஆயிடுச்சுல, அந்த ஃபீஸை வந்து நம்ம மேலே கூடி நம்ம ஒயர்லேருந்து எடுத்த ரெண்டு கம்பியை வச்சு நம்ம ஃபீஸ் போட போகிறோம். ஏன்னா இந்த ஃபீஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்காது, பெரிய சைஸாக தான் கிடைக்கும். அவ்வளோ பெருசு போட்டோம்னா இந்த பிசிபியில் வேறு ஷார்ட் ஆயிரும். அதனால் நம்ம வந்து அந்த பீஸ்லேயே நம்ம வந்து ஒயர்லேருந்து எடுத்து ரெண்டு கம்பி மட்டும் வச்சு பற்ற வைக்க போகிறோம். அதுக்கு மேலே ஹீட் சிங்க் ஸ்லீவ் மாதிரி போட்டிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டை வச்சு நம்ம மூளை ஈயத்தை வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கணும் லெட்டை வந்து. அதுக்கப்புறம் நம்ம ரிப்பன் ஒயரில் இந்த மாதிரி ரெண்டு கம்பி மட்டும் எடுத்தால் போதும். அந்த ரெண்டு கம்பி நல்லா ஒன்றா முறுக்கிட்டு அதை நம்ம பேஸ்ட் வச்சு அப்ளை பண்ணி ஃபீஸ் போட்டால் போதும். ஃபீஸ் அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் சிக்ஸ் ஆம்ஸ் வரைக்கும் எடுக்கும். அது த்ரீ ஆம்ஸ்லேருந்து சிக்ஸ் ஆம்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அதுக்கு மேலே ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபீஸ் ஓப்பன் ஆயிரும். அந்த ஃபீஸை நம்ம பற்ற வச்சுட்டு நைஃபை வச்சு கட் பண்ணணும். கட்டரை வச்சு கட் பண்ணோம்னா அந்த சால்ட்ரிங் விட்டுரும். நைஃபை வச்சு லேசாக கட் பண்ணாலும் கட் ஆயிரும். இப்போ நம்ம பிசிபி நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இருந்த மாதிரி பிசிபி அந்த அந்த பிளாக் கவரில் வச்சு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அந்த மெயினான ஒரு இன்னொரு போர்டு இருக்குது பாருங்கள், அந்த போர்டு தான் இது வந்து ஃபங்க்ஷன் போர்டு மாதிரி ஒர்க் ஆகும். அதெல்லாம் மற்ற கனெக்ஷன்லாம் இருக்குது. அதனால் அந்த போர்டு கண்டிப்பாக மாட்டணும். பிசிபியில் கரெக்டாக உட்கார வச்சுட்டு எல்லா ஜாக்குமே மாட்டி விட்டணும். நம்ம ஸ்பீக்கர் வேறு கரெக்டாக மாட்டணும், சப்பு வேறு வேறு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த ஜாக்கில் மாட்டி விட்டுட்டு நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம். ஏன்னா பின்னாடி இதில் தான் ஆப்டிக்கல் பின்னு எல்லாமே இதில் தான் இருக்குது. ஹெச்டிஎம்ஐ ஜாக் எல்லாமே இதில் தான் இருக்குது. அந்த போர்டு கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணால் தான் உள்ள உங்களால் இன்சர்ட் பண்ண முடியாத. இப்போ நாலு ஸ்க்ரூவுமே உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வயரிங் தான் ரொம்ப இம்பார்ட்டனு. கரெக்டான எந்த ஜாக்கில் கழட்டணுமோ அதே ஜாக்கில் கரெக்டாக வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணணும். எல்லாம் ஒன்று போல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நோட் பண்ணிக்கிறணும். இந்த பிசிபியில் நம்மகிட்ட யூஎஸ்பி போட்டு பார்க்கலாம், ப்ளூடூத் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை ஆன் பண்ணோடனே முன்னாடி உள்ள ஃப்ரண்ட்டில் பட்டன் இருக்கும். அதை ஆன் பண்ணால் தான் நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் ஆன் ஆகும். இதை ஆன் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இப்போ பாருங்கள், இந்த லைட்டு இடத்துல இப்போ வந்து பவர் பட்டன் முன்னாடி இருக்குது. இதை ஆன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ப்ளூடூத் தான் வரும். ப்ளூடூத்தில் ஒவ்வொரு ஆப்ஷனாக ஒவ்வொன்றா காட்டும். நம்ம பேர் பண்ண கேட்குது. இப்போ நம்ம பேர் பண்ணுறதா ப்ளூடூத்தில் பேர் பண்ணலாம். நம்ம வந்து யூஎஸ்பி போட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன். யூஎஸ்பியில் தான் அவங்க கம்ப்ளைண்ட்டாக இருக்குதுன்னு மெயினாக சொன்னாங்க. யூஎஸ்பி போட்டதில் தான் ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதனால் யூஎஸ்பி போட்டு செக் பண்ணி காட்டுறேன். யூஎஸ்பி எடுக்குது. இப்போ உங்களுக்கு இந்த ஆடியோ ப்ளே பண்ணிடுவேன். இது வந்து காப்பிரைட்ஸில் வரதுனால ஆடியோ போட முடியாமல் இருக்கேன். இப்போ நம்ம இருந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரீஅசம்பிள் பண்ணுறோம். ப்ராப்பராக வயர் எல்லாமே கனெக்ஷன் எல்லாமே எதுவும் டேமேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம பேக்ஸில் வச்சு நம்ம ஸ்க்ரூ அந்த எல்லா ஸ்க்ரூவுமே நம்ம ஃபிட் பண்ணி விட்டுறணும்.
ஒயர் மேக்ஸிமம் கட் ஆகிடக்கூடாது, அதே மாதிரி ஒயரிங் மாறிடக்கூடாது, மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிரும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற எல்லா ஸ்க்ரூவுமே நம்ம போட்டுறோம். இப்போ பழைய கண்டிஷனுக்கே வந்துருச்சு. Customer satisfied. உங்கள் வேல்யூவான டயத்தை இந்த வீடியோக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தமாக எதுவும் டவுட் இருந்தாலோ குறைகள் இருந்தாலும் எனக்கு தெரிவிக்கலாம் கமெண்டில். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் உங்கள் Tech Madurai மூர்த்தி.